Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான். இன்னும் பதினஞ்சு நாள் தான் இருக்குது டோர்னமெண்ட் ஸ்டார்ட் ஆக. எல்லாம் ஜாலியாக இருப்பீங்க. குட். நாங்களும் நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். ரைட், இப்போ என்ன பேச போகிறேன்? இப்போ இம்பாக்ட் பிளேயர்ன்றது நீங்கள் பொதுவாக வெளிலேருந்து வர சொல்லுவீங்க. டீம் உள்ளே ஒரு இம்பாக்ட் பிளேயர் இருப்பாங்க. ஸோ பேட்டிங்கில் most sixes most sixes strike rate எல்லாமே பிரமாதமாக இருக்கிறது. ஒவ்வொரு டீம்லேருந்து ஒவ்வொரு பிளேயர் எடுத்துகிட்டு இருக்கேன். மொத்தம் பத்து டீமில் இந்த டாப் சிக்ஸ் தான் எனக்கு பெஸ்ட்டாக தெரியுது. இது இல்லாமல் யாராவது இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள். காரணத்தோடு சொல்கிறேன் நான். இப்போது க்ரைட்டீரியா வச்சுருக்கேன். மினிமம் ஃபோர் ஹண்ட்ரட் ரன்ஸ் அடிச்சிருக்கணும். வெறும் ஒரு அஞ்சு சிக்ஸ் அடிச்சுட்டு முப்பது ரனில் அப்படி பண்ண முடியாது. மினிமம் ஃபோர் ஹண்ட்ரட் ரன்ஸ் தான் உங்களுக்கு இம்பாக்ட் த்ரூ அவுட் மேட்சை கொண்டு போகிறேன். இதில் ஓப்பனரை நான் சேர்க்கல. ஏன்னா ஓப்பன் ஏன் ஓப்பனர்ஸை சேர்க்கலன்னா லாட் ஆஃப் டெலிவரிஸ் இருக்கும் அவங்களுக்கு விளையாடுறதுக்கு. உங்களுக்கு தெரியும், பவர் பிளே இருக்கும், ஃபீல்டர்ஸ்லாம் உள்ளே இருப்பாங்க. They have more chances of scoring hundreds and all. ஆனால் மிடில் ஆர்டரில் வந்து லேட் ஆர்டரில் வந்து ஃபினிஷ் பண்ணுறாங்களே, that is called very much impact. Opener hundred அடிச்சுட்டு கடைசியில் ரெண்டு ரனில் தோக்குறது வேஸ்ட்டு. ஆனால் கடைசியில் வந்து இருபது பாலில் நாற்பத்தஞ்சு அடிக்கிறதும் ஒரு முப்பத்தஞ்சு பால் எழுபத்தஞ்சு அடிச்சுட்டு போகிறாங்க பார்த்தீங்களா, அதான் மேட்ச் வின்னிங் இன்னிங்ஸ். டி டுவெண்ட்டிங்கிறது shortest game, test match one day மாதிரி இல்லை. ஸோ அந்த ஒன்றரை மணி நேரத்தில் இந்த இம்பாக்ட் கிரியேட் பண்ணுறவங்க ரொம்ப ரொம்ப முக்கியம் ஒவ்வொரு டீமுக்கும். அப்போ தான் நீங்கள் ஜெயிக்க முடியும் மேட்சஸ்ஸு அண்ட் டோர்னமெண்ட்டும் ஜெயிக்க முடியும். ஸோ அதுபடி நான் போன சீசன் மட்டும் க்ரைட்டீரியாவாக எடுத்திருக்கேன். போன சீசன் நடந்ததில் டாப் சிக்ஸ் நான் கொண்டு வரேன். உங்கள் கருத்து கண்டிப்பாக சொல்லுங்கள். அஞ்சு டாட் பால் வச்சுட்டு ஆறாவது பால் சிக்ஸ் அடிக்கிறதுல no use. You got my point. Rinku சிங்லாம் அஞ்சு சிக்ஸ் அடிச்சார் ஒரே ஓவரில் தயால. அது மாதிரி ஹிட்டிங் கெப்பாசிட்டி உள்ளது. இப்போ நான் சொல்கிறேன், இதே டீமில் கூட இந்த பிளேயர் இல்லை சார், அந்த பிளேயரை வச்சுக்கோ நீங்கள் சொல்லுங்கள். உங்களுக்கும் கொஞ்சம் என்டர்டெய்னிங்காகவும் இருக்கும், ஹோம்ஒர்க் கொடுத்த மாதிரி இருக்கும். ரைட், அதுக்கு முன்னாடி இந்த ஃபிலிப் சால்ட்டை பற்றி கொஞ்சம் பேசிடுவோம். பேஸ் ப்ரைஸ் நிறைய பேர் சொன்னீங்க, இல்லை சார் ஒரு கோடி தான் ஒரு கான்வே, இவங்க ஒன்றரை கோடி ஃபிலிப் சால்ட் எப்படி எடுப்பாங்கன்னு. அண்ட் மோர் ஓவர் இப்போது கிளாரிஃபிகேஷன் நான் கொடுத்துட்றேன். இப்போ ஹார்திக் பாண்டியா வந்து குஜராத் டைட்டன்ஸ்லேருந்து மும்பைக்கு போனாங்க. யாருக்குமே தெரியாது எத்தனை ரூபாய்க்கு ட்ரேட் ஆனாங்கன்னு. ஸோ டம் ஃப்ரான்ச்சைஸ் கிரிக்கெட்டில் ரூல்ஸ் மாறும், அடிக்கடி மாறிட்டு இருக்கும். இப்போ அதே காசுக்கு தான் அங்கே வந்தாருன்னா ஹார்திக் பாண்டியா எதுக்கு அங்கே விட்டு வரணும்? அங்கேயும் அவர் கேப்டன் தான். அங்கேயும் ரீசெண்டாக கப்பு ரெண்டு இல்லை ஒன்று கப்பு ஜெயிச்சார், ஒன்று ஃபைனல் பண்ணார். ஏன் மும்பை இந்தியன்ஸுக்கு வந்தார்? We don't. அதே மாதிரி கேமரூன் கிரீன் எவ்வளோ ட்ரேட் ஆனார் நமக்கு தெரியாது. நம்மளா குத்து மதிப்பாக போன சீசன் வச்சு சொல்லிக்கலாம், அதை அப்படியே வச்சுருங்க. இன்னொரு எக்ஸாம்பிள் தரேன். இப்போ வந்து ஒரு பிளேயர் ஒன்றரை கோடின்னு ஒரு பட்ஜெட் சொல்கிறாரு, ரெண்டு கோடி சொல்கிறாருன்னா நிறைய டிமாண்ட் இருக்கும். ஆய் போட்டி நடக்கும், பிட்டிங் வார் நடக்கும் தான் கொடுப்பாங்க. ஆப்ஷன் முடிஞ்சு ரேப்பிட் ஃபயராக குடுகுடுன்னு நடக்கிற ஆப்ஷன்லேயும் யாருமே எடுக்காமல் அன்சோல்டு ஆகும்போது தான் ஒரு பிளேயர் தன்னோட வேல்யூவை டிசைட் பண்ணுவாங்க. ஆஹா, நமக்கு வேலைக்கு ஆகாதுப்பா, ஒன்றரை கோடியை வந்து நீங்கள் மூணு கோடி ஆக்க முடியாது, யாரும் எடுக்குமா? ஒன்றரை கோடிக்கு உங்களை யாரும் எடுக்கல, அப்போ கட் பண்ணுவீங்க. டெஃபினெட்லி பிலிப் சால்ட்டும் கட் பண்ணுவார். வீட்டில் உட்காந்து டிவி பார்க்குறதோட ஜீரோ மணி ஜீரோ இன்கமோட ஒரு கோடி வாங்கிட்டு வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்கலாம்ல. இன்னும் high profile league, number one league இந்த வேர்ல்டு கிரிக்கெட்டை சொல்கிறேன். ட்ராவலிங் ஆகட்டும், மேன் ஆஃப் the match, அது இது நிறைய விஷயங்கள் இருக்குது. கண்டிப்பாக எடுக்கிறாங்களா இல்லையா அது வேறு விஷயம். பட் இந்த க்ரைட்டீரியாக்காக எடுக்க முடியாதுன்றது I have a different opinion. And moreover C S K auction முடிஞ்சோன்னா ஒரு கோடி பேலன்ஸ் வேறு இருந்தது. இப்போ கான்வே ஒரு கோடின்னு வச்சுப்போமே, ரெண்டு கோடி இருக்குது அவங்ககிட்ட. அதே ஒன்றரை கோடி கூட எடுக்கலாம் தேவைப்பட்டா. We don't know, என்ன ரூல்ஸ்ன்னு தெரியாது. நிறைய பேர் சொன்னீங்க தேவையில்லை சார் இருக்கிற பிளேயர் இல்லை. எட்டு பிளேயர் ஆல்ரெடி நாலு பிளேயர் இன்ஜுரியில் இருக்காங்க. சிவம் துபே இன்ஜுரியில் இருக்காரு, டேரில் மிட்செல், ரச்சின் ரவீந்திரா இப்போ தான் ஃபிட் ஆகி வந்திருக்காங்க. இப்போ டெஸ்ட் மேட்ச் விளையாடுறாங்க. திருப்பி ஸ்லிப்பில் போடும்போது டக்குன்னு நகம் பிச்சுக்கிச்சின்னு வச்சுங்க. You don't know. Foreign players கண்டிப்பாக you need reserve. அதனால தான் பென் ஸ்டோக்ஸை கேரியே பண்ணி த்ரூ அவுட். இப்போதைக்கு நாலே நாலு ஃபிட் பிளேயர் தான் எனக்கு தெரியுறாங்க சிஎஸ்கேல. மோயின் அலி, மிச்சல் சாட்னர், பத்திரானா கூட நிறைய மேட்ச் ஸ்ரீலங்காவுக்கு வெளில, எனி மூமெண்ட் அவரும் உட்காந்துருவார் வெளில, தீக்ஷனா. ஸோ அதனால எட்டு பிளேயருக்கு போனால் கண்டிப்பாக they'll go for replacement. Philip சால்ட்டுக்கு போகிறாங்களோ இல்லை ஜோஸ் இங்கிலீஷ் போகிறாங்களோ அதெல்லாம் டிஃப்ரெண்ட் மேட்டர். பார்ப்போம் போக போவோன்னு. ஸோ ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்துடலாமே இருந்தால் கண்டிப்பாக அவர் கம்மி பண்ணுவார் ரேட்டை. இல்லைன்னா இவங்ககிட்ட பட்ஜெட்டே இருக்க, இவர் காசு இல்லைன்னா பரவாயில்ல இருக்குது. அண்ட் ரைட், விஷயத்துக்கு வருவோம். டாப் சிக்ஸ் மினிமம் நானூறு ரன்னுங்க, இம்பாக்ட் பிளேயர், மேட்ச் ஃபினிஷர்ஸ். அதை பற்றி தான் நான் கடை கடன் நான் சொல்கிறேன். நீங்களே வருஷப்படுத்தி சொல்லுங்கள் யார் ஒன் டூ த்ரீன்னு. ரைட், ரிங்கு சிங்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். போன சீசன் இருபத்தொம்பது சிக்ஸ் அடிச்சிருக்காரு கேகேஆருக்கு. ரசில் எடுத்துருக்கலாமே நீங்கள். Russell nearing retirement, any moment retire அவர் வந்துச்சு. அவர் முன்ன மாதிரியான இம்பாக்ட் இல்லை. அண்ட் இதில் நானூறு ரன் க்ரைட்டீரியா வேறு வச்சிருக்கேன். இவர் நானூற்றி எழுபத்தி நாலு ரன் வச்சிருக்காரு, அடிச்சிருக்காரு ரிங்கு சிங் போன season. Average fifty nine point twenty five, strike rate one forty nine point fifty two. கிட்டத்தட்ட ஒரு பாலுக்கு ஒன்றரை ரன் எடுக்கிறாரு. வெரி இம்பார்ட்டன்ட். இந்த எயிட்டி பால்ஸ் இல்லை நைன்ட்டி இதெல்லாம் வேலைக்கு ஆகாதீங்க. ரைட், அப்புறம் Marcus Stoinis, Lucknow super giant, twenty இருபத்தேழு சிக்ஸ் அடிச்சிருக்காரு. அண்ட் ஆவரேஜ் ஒரு thirty one point thirty eight. கடைசியில் வந்து நாலஞ்சு ஓவர் விளையாடுறதுல ஆவரேஜ் இதுக்கு மேலே போக முடியாது. ஸ்ட்ரைக் ரேட் ஒன் ஃபிஃப்டி, அதான் ரொம்ப முக்கியம். நானூற்றி எட்டு ரன் அடிச்சார். Very big impact player, big hitting, sixes அடிக்கும். நூறு மீட்டர் நூற்றி இருபத்தஞ்சு மீட்டர் தான் வாங்கி டமால் அடிப்பார் மார் Stoinis. Suryakumar Yadav for Mumbai Indians, S இருபத்தெட்டு சிக்ஸ் அடிச்சார். Average forty three point twenty one, strike rate one eighty one point three zero, score அறுநூத்தி அஞ்சு ரன். கன்சிஸ்டண்டாக அடிக்கிறாங்க பார்த்தீங்களா, அதுதான் ரொம்ப முக்கியம். Any day you can change the match. அப்புறம் ஹென்ரிச் கிளாசன் ஃபார் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத், அவரோட strike rate hundred seventy seven point zero seven, நானூற்றி நாற்பத்தெட்டு ரன் அடிச்சாரு, இருபத்தஞ்சு சிக்ஸ் அடிச்சு வச்சிருக்காரு. Average forty nine point seventy seven. அப்புறம் சிஎஸ்கே ஆரம்பிங்க, அதான் சொல்கிறேன். சிவம் டூபே, எஸ் முப்பத்தஞ்சு சிக்ஸ். I think போன சீசன் டோர்னமெண்ட்டு ஹையஸ்ட் சிக்ஸ் இவர் தான், முப்பத்தஞ்சு six and strike rate of one fifty eight point thirty three, நானூற்றி பதினெட்டு run, average of thirty eight கன்சிஸ்டண்ட்டாக பாருங்கள். அது அது இல்லாமல் லெஃப்டி வேறு இவர். ஸோ இவங்கெல்லாம் இம்பேக்ட். அப்புறம் ஆறாவது யாரை சொல்கிறேன்னா மேக்ஸ்வெல், கிளென் மேக்ஸ்வெல், ஆர்சிபி, மறக்க முடியாது. எங்கே வேணால் ஒத்த காலில் விளையாடுவார். ரிவர்ஸ் ஹிட்டு, ஸ்விட்ச் ஹிட்டு, அந்த ஹிட்டு, ஏன்னா பேட் இல்லாமல் கூட அவர் சிக்ஸ் அடிப்பார். அந்த அளவுக்கு பொட்டன்ஷியல் வருவார் மேக்ஸ்வெல். போன சீசன் முப்பத்தொரு சிக்ஸ் அடிச்சார் ஆர்சிபிக்கு, strike rate of one eighty three, நானூறு run, average thirty three point thirty three. So இதான் என் கண்ணு முன்னாடி வந்த ஆறு டீம் டாப் கிளாஸு. மற்ற நாலு டீமில் வந்து யாரும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல இந்த க்ரைட்டீரியாவில். நீங்கள் சொல்லுங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் குஜராத் டைட்டன் ஆகட்டும், ராஜஸ்தான் ராயல், இதெல்லாம் அந்த லிஸ்ட்டில் வரவே இல்லை. டெல்லி என்றால் உங்கள் ஒப்பீனியன் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஒரு பத்து பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.